கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய பதினேழு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த புகாரில் அஜிலின் ரோமாரியோ என்ற இருபத்தி ஓரு வயது இளைஞரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளனர். இளைஞரை காணவில்லை என அவரது பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் தேடிய நிலையில் திருப்பதி சாரம் பகுதியில் வாடகை வீட்டில் பதினேழு வயது சிறுமி ஒருவருடன் இருந்தது தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரித்த போது இருவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் காதல் மலர்ந்ததாகவும் சிறுமி பதினெட்டு வயதை எட்டியதும் திருமணம் செய்து வைப்பதாக கூறி சிறுமியின் பெற்றோர் வாடகை வீடு எடுத்து இருவரையும் தங்க வைத்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஏற்கனவே இதே சிறுமி அளித்த புகாரின் பேரில் சில மாதங்களுக்கு முன் வேறொரு இளைஞர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைதானதும் குறிப்பிடத்தக்கது. துபாயிலிருந்து மதுரை வந்த பயணியிடம் பதினோரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள எலக்ட்ரானிக் கேஜெட்களை சுங்க இலாகா அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதன்படி ட்ரோன் கேமராக்கள், லேப்டாப்கள் லேப்டாப்கள் மொபைல் போன்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவற்றை கடத்தி வந்த நபரிடம் விசாரணை
ஹே, கங்க்ராட்ஸ். யார் அந்த பையன்?
கல்யாணம் இல்ல, நான் business ஸ்டார்ட் பண்ண போறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நடத்தி வருகின்றனர். அமலாக்கத்துறை சோதனையின் போது தாங்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டதாக டாஸ்மாக் அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளனர். பெண் ஊழியர்களின் பாதுகாப்பு குறித்து கவலைப்படாமல் நள்ளிரவில் வீட்டிற்கு அனுப்பியதாகவும் அதில் குற்றம் சாட்டியுள்ளனர். அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களின் செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டதால் குடும்பத்தினருக்கு தகவல் சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது தொடர்பாக மூன்று நாட்கள் பதிவான சிசிடிவி காட்சிகளும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.